ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன, பத்ரகாளியை பத்தி பார்க்க போறோம். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 2-3 நண்பர்கள் வந்து பத்ரகாளியை பத்தி போடணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால அவங்கள பத்தி இன்னைக்கு பார்த்துருவோம். பத்ரகாளி யார்? பல ரூபங்கள் இருக்கு. காளிக்குள்ளார எடுத்துக்கிட்டீங்கன்னா 32 ரூபங்கள் இருக்கு. நீங்க மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து நான் இது வரைக்கும் வந்து சாமுண்டேஸ்வரி காளியை பத்தி மட்டும் தான் பேசியிருக்கிறேன். இப்ப நம்ம ரெண்டாவது பேச போறது பத்ரகாளி. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபேமஸ் ஃபார்ம்ஸ் ஆஃப் காளிங்கிறதுனால வந்துட்டு ஃபர்ஸ்ட் சாமுண்டேஸ்வரி காளி பத்தி பேசினா அவங்க யாரும் இல்ல, மைசூருக்கு வந்து ராணின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. இன்னும் வந்து சாமுண்டேஸ்வரி அம்மாவோட கோயில் வந்து மைசூர்ல வந்து ரொம்ப ஃபேமஸ். உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா மைசூர், அப்புறம் வந்து ஆந்திரா சைட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா சாமுண்டேஸ்வரி அம்மா ரொம்ப ஃபேமஸ். இப்போ பத்ரகாளியை பத்தி பார்ப்போம். பத்ரகாளி யாருன்னா வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு யங் ஃபார்ம் ஆஃப் காளி அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காளியோட வந்துட்டு ஒன் ஆஃப் the most பிரதான ஃபார்ம் என்ன பத்ரகாளியில இருந்து ஆரம்பிக்கும் காளியோட உபாசனா. ஸோ பத்ரகாளி வந்து ஃபர்ஸ்ட் வருவாங்க. இப்போ இந்த பத்ரகாளி வந்து என்னன்னா வந்துட்டு ஒரு யங் ஃபார்ம் ஆஃப் காளின்னு சொன்னதுனால ரெண்டு விஷயம் அவங்களுக்குள்ளார வரும். காளியோட இன்டென்சிட்டியும் அவங்களுக்குள்ளார வரும். பட் மத்த காளியோட வந்து ஒரு லெவல்ல டிஃப்ரெண்ட். பத்ரகாளி எடுத்துக்கிட்டா பத்ரகாளிக்கு ஒரு கிரியேட்டிவ் பவர் இருக்கும். ஒரு யங்ஸ்டருக்கு என்ன இருக்கும் இயல்பா கிரியேட்டிவ் பவர் ஜாஸ்தியா இருக்கும்ல. மத்தவங்களோட கம்பேர் பண்ணும்போது வந்து ஒரு யங்ஸ்டருக்கு கிரியேட்டிவ் பவர் இருக்கும். ஒரு குழந்தையோட வந்து குழந்தைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவு கிரியேட்டிவ் பவர் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு மிடில் ஏஜ் அதுக்கு மேல போறவங்களுக்கு கிரியேட்டிவ் பவர் இருக்க வாய்ப்பு இல்லை. But someone who is in the prime of youth அவங்களுக்கு வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா கிரியேட்டிவ் பவர் ஜாஸ்தியா இருக்கும். கன்னி தெய்வங்களும் சரி, யங் ஏஜ்ல இருக்க போர்ட்ரே பண்ணக்கூடிய தெய்வங்களுக்கும் சரி, அவங்க கிட்ட இருக்கிற காமனான தன்மை என்ன, ஹியூமன் அனாலஜியில வச்சு பாத்தீங்கன்னாலே அது பொருந்தும். உங்களுக்கு என்னன்னா அவங்களுக்கு படைப்பாற்றல் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ படைப்பாற்றலுக்கான தெய்வம் உங்களுக்கு வந்து பத்ரகாளி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ அழிவையும் கொடுத்து அவ வந்துட்டு கொஞ்சம் டிஸ்ட்ரக்டிவான ஒரு தெய்வம்னால அதே சமயத்துல படைப்பாற்றலையும் வந்து கொடுக்கக்கூடிய தெய்வம். இது எப்படின்னு நீங்க கேட்கலாம். அழிவுக்கு அப்புறம் உருவாக்கம்ங்கிறது ஒண்ணு, அதுதான் வந்து பத்ரகாளி வந்து குறிக்கிறாங்க. இப்ப எடுத்துக்கிட்டோம்னா நீங்க வந்துட்டு இப்போ ஒரு காட்டு தீ வருது. ஒரு காட்டு தீ வரும்போது என்ன, அது வந்து மறுபடியும் வந்து ஒரு புதுமையான ஒரு படைப்பு, ஒரு புதுமையான வந்து ஒரு தாவரங்கள், செடிகள், அதுக்கப்புறம் வந்து படைப்பு இன்னும் வந்து பிளரிஷா வளர்றதுக்கு. ஏன்னா எரிஞ்ச அந்த சாம்பல் தான் வந்து அந்த மண்ணுக்கு உரமாவே மாறும். அப்போ இது வந்து நேச்சரோட சைக்கிள். நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா டிஸ்ட்ரக்ஷனுக்கு அப்புறம் ஒரு ஃப்ரெஷ் கிரியேஷன் உருவாகணுங்கிறது வந்து புது உலகம், புது படைப்பு உருவாகணுங்கிறது வந்து காலத்துக்கு கட்டாயம். அப்படிங்கிற போது இந்த பத்ரகாளி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த டிஸ்ட்ரக்ஷன்ல இருந்து கிரியேஷனுக்கான அந்த ரெண்டு இடைப்பட்ட காலகட்டத்துல வரக்கூடிய சக்தி தான் இந்த பத்ரகாளிம்பாங்க. சோ உங்க லைஃப்ல வந்துட்டு எல்லாம் உங்களை விட்டு கழண்டு போகுது, ஒன்னொன்னா உங்க லைஃப்பை விட்டு பிரிஞ்சு போகுது, உறவுகள் பிரிஞ்சு போகுது, பணம் போகுது. இந்த மாதிரி வந்து ரொம்ப அழிவுகள் அதிகமா நடக்கிற காலகட்டம், ரொம்ப உங்க லைஃப்ல வந்து நீங்க சோர்ந்து உளுந்து போய் விழுந்திருக்கிற காலகட்டத்துல நீங்க பத்ரகாளியை வணங்கி உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய அழிவு வந்து ஒரு ஆக்கத்துக்கான ஒரு ஆரம்பமா நீங்க வந்து மாத்தலாம். இதான் வந்து பத்ரகாளியோட சக்தி. இப்ப இந்த பத்ரகாளி வழிபாடு நீங்க எடுக்கிறது மூலமா இது நடக்கும். அதாவது வந்து என் லைஃப்ல எடுத்துக்கிட்டீங்க எல்லாமே லைஃப்ல வந்து டிஸ்ட்ரக்ஷன்லயே போதும், அழிவை நோக்கியே போற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபேஸ்ல நீங்க இருக்கிறீங்கன்னா பத்ரகாளியோட வழிபாடு எடுக்கும்போது இந்த அழிவு வந்து நடக்கிறது ஒரு குறிப்பிட்ட லெவல்ல நடக்கும். ஆனா அது வந்துட்டு ஒரு அழகான ஒரு உருவாக்கத்திற்கும் அவ வழி கொடுப்பா.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அழிய ஆரம்பிச்சிருச்சுன்னா கொஞ்சம் அழிவு இருக்கத்தான் செய்யும், அதை நீங்க முழுசா தடுக்க முடியாது. ஆனா ஓரளவுக்கு தடுத்து ஒரு ரீசனபிளான ஒரு டிஸ்ட்ரக்ஷன், அதாவது வந்து ரீசனபிளான ஒரு லாஸ் நடக்கும். ஆனா அதுக்கு மேல உங்களுக்கு அது மூலமா ஒரு ப்ராஃபிட் வந்து அவ கிரியேட் பண்ண ஆரம்பிப்பா, ஒரு லாபத்தை உங்களுக்கு உருவாக்கும். அந்த அழிவுலயும் ஒரு லாபம் அப்படிங்கிற மாதிரி. அவ வந்து ரொம்ப சிம்பிளா வார்த்தை அவளோட தன்மையை சொன்னா அழிவுலையும் லாபம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வந்து கொடுத்துருவா. அது எவ்வளவு ஃபேவரபிள் பாருங்க. ஒண்ணு அழிவுல போய் மனசு விரக்தியாகி வாழ்க்கை விரக்தியில போறது ஒரு விதமான கேட்டகரி. ஆனா அழிவையே லாபமாக்கக்கூடிய சக்தி பத்ரகாளிக்கு உண்டு. ஏன்னா ஏற்கனவே சொன்ன அவளுக்கு அந்த அழிவுங்கிற தன்மை இருந்தாலும் அவ வந்து ஒரு யூத்ஃபுல்லான ஒரு காடஸ்ங்கிறதுனால அவ யூத்தை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு காடஸ். அதாவது வந்துட்டு ஷீஸ் இந்த பிரைம் ஏஜ் அப்படிங்கிற மாதிரி. மற்ற காடஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து ஒரு ஏஜ் கேட்டகரி மாதிரி வரும். இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து பத்ரகாளியை தாண்டி ஒரு ஒரு காளி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து அதுலயே வந்து ரொம்ப ஓல்டு ஏஜ் காடஸ் அளவுக்குலாம் கூட வருவாங்க. பட் வந்து பத்ரகாளி ரெப்ரசன்ட்ஸ் the youth அப்படிங்கிற போது ஒரு 18 இயர்ஸ் உமன் மாதிரி இருப்பாங்க பத்ரகாளி அம்மா. அப்போ அவங்க வந்து யூத் ரெப்ரசென்ட் பண்றதுனால அந்த யூத்துங்கிற அந்த ஒரு ஆஸ்பெக்ட், அந்த ஆர்கிடைப் ரெப்ரசென்ட் பண்றதுனால you can be like she can be use for creativity. அப்போ அழிவழியும் உருவாக்கம், இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். நட்டத்திலையும் வந்து எப்படி லாபத்தை உருவாக்குறது, அழிவுக்கு அப்புறம் ஒரு லாபம் உருவாக்குற மாதிரி, நட்டமானாலும் வந்து லாபத்தை உருவாக்குற மாதிரி ஒரு தன்மையை உங்களுக்கு கிரியேட் பண்ணி வாழ்க்கையில சகல விதமான வெற்றியும் கொடுக்கக்கூடியவங்க. சோ இதை வந்து நிறைய பேர் வந்து ஒரு பில்லி சூனியத்தை யூஸ் பண்ணலாங்கிறாங்க. அவளுக்கு ஆக்கல் திறமை ஜாஸ்தி, அவளுக்கு படைக்கும் திறமை ஜாஸ்தி. அப்ப நீங்க வந்து பத்ரகாளி நீங்க அப்படி யூஸ் பண்ணணும். இதுக்காகத்தான் முதல்ல பத்ரகாளி கொடுக்கறது. அட முட்டாளுங்களா, காளி வந்து அழிக்கிறதுக்காக மட்டும் யூஸ் பண்ணக்கூடாதுடா, அழிவுலையும் வந்து ஆக்கம் இருக்கு அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை முதல்ல ரிமைண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு காளி உபாசனை வந்து கொடுப்பாங்க. இதனால பத்ரகாளி முதல்ல எடுக்கணும்னு வந்து ஒரு ட்ரெடிஷன்ல கொடுத்தாங்க. இதை ரிமைண்ட் பண்றதுக்காக அழிவுலையும் ஆக்கம் இருக்கு, எல்லாமே டிஸ்ட்ரக்ஷன் டிஸ்ட்ரக்ஷன் டிஸ்ட்ரக்ஷன். அதுல வந்து பெருமை தேடக்கூடாது. அழிச்சாலும் அதுல லாபத்தை உன்னால உருவாக்க முடியுமா? அழிவுல உன்னால லாபத்தை உருவாக்க முடியல, நீ வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியாது. சும்மா நான் அழிக்கிறேன் அழிக்கிறேன்னு அதுல பெருமை தேடுறதுல இல்ல, அந்த பில்லி சூனியம் வைக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு பெருமை இது வேற. நான் அதனாலதான் நான் நிறைய பேத்துக்கு சொல்லுவேன், இதுல பெருமை தேடுறதுல ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை. அப்போ அழிவழியும் ஆக்கம் உருவாக்கக்கூடிய சக்தி பத்ரகாளிக்கு இருக்கிறதுனால இப்படிதான் பத்ரகாளியை ஆக்சுவலி உபயோகிக்கணும். அதை நீங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. யார் யாருக்கெல்லாம் பத்ரகாளியோட உபாசனை வேணுமோ எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அத்துடன் நான் விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.